ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பரிகாரம் தான், தாந்திரிக பரிகாரம்னு வச்சுக்கலாம். பௌர்ணமி தினம், நாளைய தினம் பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி தினம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் எல்லா பௌர்ணமி நாளிலுமே நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் பௌர்ணமி நாளை தவற விட்டீங்கன்னா அடுத்த மாத பௌர்ணமி நாளும் செய்யலாம். நம்ம வீட்டில் அல்ல அல்ல குறையாத பண வரவு என்பது நிச்சயம். நிறைய பேர் வந்து நம்ம புலம்புவோம், பீரோவில் பணம் வச்சா நிற்கவே மாட்டுது, இல்லை வர வருமானம் பத்தவே மாட்டுது, சேமிக்கணும்னு நினச்சாலும் சேமிக்கவே முடியல, காசு தங்கவே மாட்டுது, கையில் தங்க மாட்டுது அப்படின்னு சொல்லி நிறைய புலம்புவோம் இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறதே நமக்கு வந்து செலவுக்கு போக ஏதாவது கொஞ்சமாவது நம்ம சேர்த்து வைக்கணுன்றனால தான். அந்த சேர்த்து வைக்கிற காசை பார்க்கும்போது அப்படி ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும் நமக்கு. ஸோ அப்படி சேர்த்தே வைக்க முடியல, பணம் வந்து கரைஞ்சி போது, கையில் நிற்கவே மாட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மாதம் மாதம் இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுல் ஒன்று இருந்தால் போதுங்க. என்கிட்ட இப்போ வந்து நான் இப்போ உங்கள் வீடியோக்காக இந்த ப இது வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன பவுல் இல்லை கிளாஸ் எது வேணா இருக்கலாம். ஆனால் வந்து எச்சில் படாத, அதாவது சப்போஸ் நம்ம டீ சாப்பிட்ருப்போம், அந்த பவுலில் யூஸ் பண்ணக்கூடாது. எச்சில் பண்ணாத கண்ணாடி பவுல் ஏதாவது எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் டீ தூள் கொட்டி வச்சுருப்பேன். ஸோ வந்து அதனால தான் இது எடுத்திருக்கேன் வீடியோக்காக. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மகாலட்சுமி அம்சம் பொருந்திய நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் ஏழு எடுத்துக்கணுங்க. ஏழு எண்ணிக்கை தான் எடுக்கணும். அஞ்சு எடுக்கலாமா ஒன்பது எடுக்கலாமா அப்படிலாம் கிடையாது. ஏழு எடுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பௌர்ணமினா நம்ம சொல்லவே தேவையில்லை. அம்பாளுக்கு உகந்த நாள், சிவபெருமானுக்கு உகந்த நாள், நாராயணருக்கு உகந்த நாள். சத்திய நாராயண பூஜை செய்வாங்க. நிறைய பேர் மாதம் மாதம் செய்கிற பழக்கம் இருக்கும். ஒரு சில பேர் சித்ரா பௌர்ணமி அன்று மட்டும் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாள்னால் அது பௌர்ணமி. அன்றைய தினம் முழு நிலவும் வந்து வரும் இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு சில இடங்களில் மழை வர்றது காரணமாக நிலவு வரல அப்படின்னா அந்த பரிகாரம் செய்யலான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. நிலவு வந்து தெரியலனாலும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம். அடுத்ததாக பெருமாளுக்கு உகந்த ஏலக்காய். ஏலக்காய் கொண்டு நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்யலாம். நம்ம இப்போ செய்ய போகிற எல்லா வைத்து செய்ய போகிற எல்லா பொருளுமே இயற்கையாகவும் மகாலட்சுமி அம்சம் பொருந்தையும் பெருமாளுக்கு மிகவும் உகந்த பொருள் வச்சா செய்ய போகிறோம். ஏழு ஏலக்காய் எடுத்துக்கணுங்க. எல்லாமே ஏழு என்ற எண்ணிக்கையில் தான் எடுத்துக்கணும். ஏலக்காய் வந்து உடையாமல் நல்ல ஏலக்காய், காஞ்ச ஏலக்காவும் இருக்கலாம், பச்சை ஏலக்காவும் இருக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். நம்ம குலதெய்வம் முக்கியமாக குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் செய்யணும் எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலுமே.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிராம்பு. கிராம்பு பற்றியும் நம்ம நிறைய பரிகாரம் நம்ம போட்டிருக்கோம். ஆன்மீக பரிகாரம் பிளேலிஸ்ட்டு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போல்லாம் நிறைய பரிகாரங்கள் போடவே முடியல. இனிமேல் அடுத்தடுத்து கண்டினியூஸாக நான் போட ட்ரை பண்ணுறேன். கிராம்பும் ஏழு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. உடஞ்சிருக்கக்கூடாது, நல்லா அந்த மொட்டு இருக்கணும். எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து ஏழு வந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மிக முக்கியமான அடுத்த ஒரு பொருள் என்பது சர்க்கரைங்க. ஏன் சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா, வெண்மை என்பது சுக்கிரனின் அம்சம் பொருந்திய பொருள் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வெள்ளிக்கிழமையில வெண்மை நிற பொருள் வாங்கும்போது அந்த இடத்துல என்றைக்குமே மகாலட்சுமி அம்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் கல்லுப்பு, மொச்சை, வெள்ளை மொச்சை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, மல்லிகைப்பூ, இந்த மாதிரி வெண்மை தொடர்புடைய வெள்ளி நாணயம் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி அன்றும் இந்த பொருளெல்லாம் வாங்கும்போது பௌர்ணமி நிலவு எப்படி நிறைஞ்சு இருக்குதோ அதேமாதிரி நம்ம வீட்லேயும் செல்வம் நிறைஞ்சு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்று மாலை எப்போவுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றிட்டு நிலவொளிக்கு தூப தீப ஆராதனை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப மனசுக்கு குழப்பமாக இருக்குது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, ஏதோ மன அழுத்தம் அதிகமாக இருக்குன்னா அந்த பௌர்ணமி நிலவு வந்து எப்படி நம்ம வீட்டு மாடியில் வந்து நம்ம போய் உட்காந்தாலே நிலவு நம்ம மேலே படும். அந்த நிலவொளி நம்ம மேலே படும்போது நம்ம மனசில் இருக்கிற அந்த பாரங்கள், கஷ்டங்கள், இல்லை எந்த ஒரு ஒரு கெட்ட சக்தி நம்ம உடம்புல ஏதாவது ஒரு எதிர்மறை சக்தி தாக்கம் இருந்தாலும் அதுவும் வந்து நம்ம விட்டு விலகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பௌர்ணமின்னா கொஞ்சம் நேரம் போயிட்டு குறைந்தது ஒரு பதினைஞ்சு நிமிடமாவது அந்த நிலவொளி நம்ம மேலே படுறாமல் நிற்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த கண்ணாடி பவுலில் நம்ம கீழே வந்து அந்த சர்க்கரை சிந்தக்கூடாது. அதனால் நான் வந்து கீழே ஒரு கிளாத் போட்டிருக்கேன். அதேமாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. எப்போவுமே கல்லுப்பு, சர்க்கரை, அரிசி எதுவும் கீழே சிந்தக்கூடாது. அப்படி கொஞ்சம் கீழே சிந்துச்சுன்னா அதை எடுத்து செடியில் கால்படாத இடத்துல அப்படி போட்டுடலாம். சர்க்கரையை முதல்ல கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த நாணயங்களை மறைத்து வைக்கணுங்க. நாணயம் வெளியே தெரியக்கூடாது. நான் வந்து கொஞ்சமாக வீடியோவுக்காக இப்போ இப்படி போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய சர்க்கரையை வந்து போட்டுக்கோங்க. நான் ஜஸ்ட் வீடியோக்காக தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அந்த நாணயம் வந்து வெளியே தெரியக்கூடாதுங்க. அது வந்து மறைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக நான் போட்டு சைட்லலாம் கூட தெரியக்கூடாது. நான் இப்போ சைட்லலாம் கூட ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுறேன். அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் சகல சம்பத்தும் நிறைஞ்சிருக்கணும், பண கஷ்டம் இருக்கக்கூடாது, பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த சர்க்கரையை ஃபுல்லாக போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு மேலே இந்த ஏலக்காய், ஏழு ஏலக்காவையும் ஏழு கிராம்பையும் சுற்றி வைக்கணும். நல்லா மனசுக்கு நிறைவாக நமக்கு வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பி நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். ஒரு சில பேர் கேட்கலாம், இந்த பரிகாரம் செஞ்சால் போதுமா, வேலைக்கு போக வேணாவா, பணம் வந்துருமா, பணம் கொட்டுமா, எப்படியும் சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம என்ன தான் உழைச்சாலும் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு நடக்குதுன்னா தாமதமாகும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தாமதமாகிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி எளிய பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக கை கொடுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யறதுனால நமக்கு ஒன்றும் அதிக செலவாக போவதில்லை. நம்ம அடுப்பங்கரையில் இருக்க ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். சர்க்கரை, அதே மாதிரி சர்க்கரை வந்து நல்ல சர்க்கரையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து எச்சில் பண்ணாத சர்க்கரை அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணாத ஒரு நூறு சர்க்கரை கூட இதுக்காக வாங்கிக்கலாம். ஐம்பதோ நூறோ கூட வாங்கிக்கலாம். ஏலக்காய் அதேமாதிரி உடையாமல் அந்த மாதிரி இந்த மொட்டுக்கள் உடையாத கிராம்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வச்சுட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நில ஒளி தே படும், நில ஒளி படும் இல்லையா, நம்ம வீட்டு மாடியில் நில ஒளி படும் இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த கண்ணாடி பவுலை அப்படியே எடுத்து அது உள்ளே இருக்க நாணயங்களை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு அப்படியே பூஜை அறைக்கிட்ட எடுத்து வச்சுட்டு நாணயங்களை மட்டும் எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுருங்க. பீரோவாக இருக்கலாம், பணப்பெட்டியாக இருக்கலாம், கல்லா பெட்டியாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. சர்க்கரை, ஏலக்காய், அந்த கிராம்பெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டிடலாம். இல்லை ஏதாவது மரம் இருந்ததுன்னா அந்த மரம் கீழே கொட்டிட்டிங்கன்னா கூட எறும்புகள் எடுத்துகிட்டு போய் சாப்பிடும். அதுவும் நமக்கு வந்து ஒரு நல்ல புண்ணியம் தான் இல்லைங்களா. அந்த எறும்புகளுக்கு உணவளித்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்கும். மாதம் மாதமும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஐந்து மாதங்களும் நீங்கள் செய்யலாம். காயின்ஸ் மட்டும் வேறு வேறு வச்சுக்கோங்க. அதே காயின் வைக்கணும் அவசியம் இல்லை, வேறு வேறு காயின்ஸும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி செஞ்சுட்டே வந்து பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு பௌர்ணமிக்கு நீங்கள் செய்யும் போதே நல்ல மாற்றம் என்பது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். கண்டிப்பாக மாதம் மாத பௌர்ணமிக்கு செய்யணுமானா அது உங்களுடைய விருப்பம் தாங்க. ஒரு பௌர்ணமிக்கு செஞ்சாலும் போதும். அப்படி இல்லை தொடர்ந்து மூன்று பௌர்ணமி, ஐந்து பௌர்ணமி அப்படி செய்கிறனால நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வீட்டில் நிலைமை என்பது மாறும். அந்த பணவரவு அதிகரிக்கும். பணத்தை வர தடையாக இருக்கிற அந்த எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அந்த தடையும் வந்து அகலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இது பயனுள்ளதாகவும் பலனுள்ளதாகவும் இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.